அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை குறித்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் குறித்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாகவே அரசு அலுவலகங்களை கலாய்வு செய்வது குறித்ததான நிறைய நிகழ்வுகள் வந்து தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு. அதுலேயும் நம்மை சார்ந்த டீம்கள் வந்து அதை பண்ணும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு. சென்ற வாரத்திலையும் கூட பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை நம்ம மாவட்டத்திலிருந்து நம்ம திருவாடனை ஒன்றியத்திலிருந்து 2 பேர் போய் கலாய்வு செய்திருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நம்ம நடந்துச்சு. நம்ம அதை குறித்து நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கு முந்தின வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாட்ராம்பள்ளி, அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளியில நம்முடைய தம்பிங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க இந்த ராஜ்குமார்னு ஒரு தம்பியும் ரூமன் சார் ஒரு தம்பி இருக்காங்க. இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா வேற லெவலு, எந்த அலுவலகத்தையும் உள்ள புகுந்து கலாய் செய்யற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரூமன் சாருங்கிற தம்பி பார்த்தீங்கன்னா அவன் நேரடியாகவே கவர்னர் ஆபீஸே கலாய் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை எதுக்கு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானியன் அரசு அலுவலகத்தை கலாய்வு செய்ய முடியும், கலாய்வு செய்து அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும், அந்த கோப்புகளை ஆய்வு செய்ய முடியும். இது பொதுமக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்கினிய அண்ணன் திரு ஞானசேகர் வந்து தற்போது வந்து ஒரு கலாய்வு பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பிற்பட்டோர், மிகவும் பிற்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை அலுவலகத்தை வந்து தலைமைச் செயலகம், அதாவது சென்னையில சார்ஜ் கோட்டையில இருக்கக்கூடிய தலைமைச் செயலக அலுவலகத்துக்கே போய் அங்க கலாய்வு நடத்தியிருக்காங்க. நம்ம அதை செய்தியில பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நம்ம டீம்லேயே ஒருத்தர் வந்து இதை பண்ணியிருக்காரா அப்படிங்கிற போது அந்த அனுபவத்தை நீங்க வந்து நம்முடைய சேனல் உறவுகளுக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன்ட்ட கேட்டிருந்தோம். அண்ணன் வந்து பகிர்ந்து கொண்டிருக்காங்க. அந்த பகிர்வை வந்து உங்களுக்கு இது மூலம் வந்து இந்த வீடியோவில் நம்ம இணைக்கிறோம். ஸோ உறவுகள் பாருங்க. இதை ஏன் நம்ம இந்த வீடியோவை வந்து தொடர்ச்சியா வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து இந்த மாதிரி கலாய்வு செய்ய கற்றுக்கொண்டு நீங்களும் கலாய்வு செய்து லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு அரசு அலுவலகங்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தான் இது போன்ற பதிவுகளை வந்து நம்ம பதிவேற்றம் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அன்புக்கினி அண்ணன் ஞானசேகரவங்க தங்களுடைய அனுபவ பகிர்வு வந்து பகிர்ந்திருக்காங்க. தொடர்ச்சியா கேட்போம். நன்றி.
உறவுகள் யாவருக்கும் வணக்கம். நான் எஸ் ஞானசேகர், மதுரை செக்கனூர்னிலிருந்து பேசுகிறேன். தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்திருந்தாலும் நான் சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துக்கிட்டு தான் இருந்தேன். கடந்த 2014க்கு அப்புறம் தான் இந்த சட்டத்தை பற்றி அப்பப்போ வர நியூஸ்களில் சேனல்களில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
சாதாரணமாக ஒரு அரசு அலுவலகத்தில் போய் மனு கொடுத்தோம்னா அதை வாங்கி வச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற காலம், அதே மனுவை 2Jல போட்டு தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 2J செக்ஷனில் போகும்போது நம்மளை உட்கார வச்சு கவனிக்கிற விதமும் ரெண்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் அது. அது ஒரு சரியான அனுபவம். அப்படி கள ஆய்வு மேற்கொள்ளதுக்கு நானும் என்னோடய நண்பர் ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் செக்ரட்டரியேட் போயிருந்தோம். தலைமைச் செயலகத்தில் போனால் எங்கேருந்து வரீங்க என்ன அப்படின்னு விவரம் கேட்குறாங்க. இந்த மாதிரி இங்கேன்னு பேப்பரை கொடுத்தோன்னே பார்த்துட்டு, ஓ மதுரையிலேருந்து வரீங்களா, ஞானசேகர் நீங்கள் தானா, ஏற்கனவே ஒரு 2 மனு வந்துருந்துச்சு நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உட்காருங்க சார், உங்களுக்கு என்னென்ன கோப்புகள் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் பதிவேடு வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னாங்க. நான் ஒரு அனுப்புகை பதிவேடு அதை மட்டும் ஒரு 1 ஹவர்கிட்ட அதை பற்றின இதில் பூரா அந்த லெட்டர்ஸ் எல்லாம் எந்தெந்த அலுவலகத்துக்கு இங்கேருந்து கிளம்பி போயிருக்கு அப்படின்ற விஷயத்த அனுப்புகை பதிவேட்டில் தான் நிறையா இருக்குது. அதனால் அந்த அனுப்புகை பதிவேடை ஃபுல்லாக ஆய்வு பண்ணினேன். அதை ஆய்வு பண்ணிவிட்டு அனுப்புகை பதிவேடை ஆய்வு பண்ணிவிட்டு அதில் கிடைக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான பேட்சஸ்லாம் இது இது வேணும் அப்படின்னு தெளிவாக எழுதி வச்சாச்சு. அடுத்து கணினி, இந்த கம்ப்யூட்டரில் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டேன். இதில் இங்கே வந்து நிறைய பிரிவுகள் இருக்குது, நீங்கள் எந்த கம்ப்யூட்டரை நீங்கள் ஆய்வு பண்ண விரும்புகிறீங்கன்னு கேட்டு சொன்னான்னா, நான் அவங்க மேடம் அந்த ஏதோ ஒரு கையை காட்டுவோமே அப்படின்னு ஒன்றை கையை காட்டி ஏதோ ஒரு கம்ப்யூட்டரில் வந்து நம்ம ஆய்வு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த கம்ப்யூட்டரு அப்படின்னு கை காட்டினோன்னா அவங்க சரிங்க அப்படின்னு லாகின் பண்ணிவிட்டு சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. என்னென்ன வேணும், இதில் என்ன ஃபோல்டரு, என்ன விஷயம் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது நான் என்ன பர்பஸ்க்காக போயிருந்தேன்னா, இந்த தமிழ்நாட்டில் வந்து சாதி சான்றிதழ் கொடுக்கறதுல ஒரு முரண்பாடு உடைய செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இரட்டிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து சமீபமாக அந்த ஒரு 2018லேருந்து சாதி சான்றிதழ் கொடுக்கறதுல என்ன பண்ணுறாங்கன்னா, சீர்மரபினர் பட்டியலில் சுமார் 68 ஜாதிகள் அடங்கியிருக்கு. அந்த 68 சாதியினருக்கு மட்டும் டிஎன்சி அண்ட் டிஎன்டி அப்படின்னு 2 பேர் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 2 சர்டிஃபிகேட் கைக்கு வரும். அந்த சர்டிஃபிகேட் என்னென்னா, தமிழ்நாடு அளவில் டினோட்டிஃபைடு கம்யூனிட்டி அப்படின்னும் டினோட்டிஃபைடு ட்ரைபிள்ஸ்னு இந்திய அளவில் நீங்கள் இருந்துக்கங்க அப்படின்ற நினப்பில் அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு அறிக்கையை தயாரிப்பு கமிட்டி போட்டு அறிக்கையை தயாரித்து அந்த அறிக்கை மூலமாக கொடுக்குறதா இவங்க சொல்லிவிட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஎன்சி டிஎன்டின்ற இரட்டை சான்றிதழ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, சாதி சான்றிதழ். அது சம்மந்தமாக தான் இது நிறைய வழக்குகள்லாம் இருக்குது. நாங்கள் நிறைய கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகள் விஷயமாக தான் நான் அந்த ஆவணங்களை தேடி போகும்போது இந்த மாதிரி இந்த டிஎன்டிக்கான அறிக்கைகள் எங்கே இருக்குது அப்படின்னு அந்த கம்ப்யூட்டரை காட்டினாங்க. அதில் இருக்க டேட்டாஸ் எடுத்து பார்த்தா நாங்கள் ஏற்கனவே சட்டத்தின் பிரிவு 6(1) மனு போட்டிருந்தோங்க இல்லையா, அந்த இதில் என்ன சொல்லியிருக்கு, வெறும் 100 பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கம்ப்யூட்டரை திறந்து பார்த்தா 505 பக்கம் இருக்குது அன்னெக்சரின்னு சொல்லி போட்டு. அப்போ அந்த 505 பக்கத்தை கொடுக்காம வெறும் 100 பக்கத்தை கொடுத்து அவங்க எங்களை அப்படியே அந்த அடுத்து ஸ்டெப்பு போக விடாத அளவுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்க. நான் அதோட உண்மைத்தன்மை தெரியணுன்றக்காக தானே நம்ம கலாய்வே போட்டிருந்தோம். அதனால் நேராக போய் கலாய்வு பண்ணிவிட்டு அதில் என்னங்க 505 பேட்சை வச்சுட்டு நீங்கள் 100 தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னதுக்கு, சாரிங்க சார், நாங்கள் மெயில் ஐடி கூட கொடுத்துட்டு போங்க, நான் உங்களுக்கு அப்படி 100க்கு பக்கம் மட்டும்தான் கொடுத்தாங்க, 500 பக்கங்கிட்ட இருந்திருக்கு. அது ஏதோ டவுட்டில் தான் நாங்கள் என்ன பண்ணோம், இன்னொரு மனுவை போட்டு சரி தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2Jன்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு வந்து அது எந்த அலுவலகத்துக்கு மனு செய்ய விரும்புகிறோமோ அந்த அலுவலகத்தில் இருக்க கோப்புகள், ஆவணங்கள், அறிக்கைகள் ப்ளஸ் அங்கே உள்ள கணினி கம்ப்யூட்டர் முதற்கொண்டு நம்ம ஆய்வு பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த நம்ம ஹக்கீம் சார் வந்து அடிக்கடி கிளாஸில் சொல்லுவார். அதைத்தான் ஒரு தடவை கையில் எடுத்து பார்ப்போமேன்னு சொல்லி மனு போட்டோம், தகவல் கிடச்சிச்சு. இந்த தகவல் கிடைச்ச தகவலோட உண்மைத்தன்மையை வந்து தலைமைச் செயலகத்தில் போய் ஆய்வு பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கடந்த 7/10 நான் மனுவை போட்டேன். மனு போட்டதுக்கு அவங்க வந்து கடந்த 30/10 வந்து நீங்கள் ஆய்வு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. என்னால் 30/10 போக முடியலை. போக முடியாதனால அதை ஒரு மின்னஞ்சல் மூலமாக அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். மின்னஞ்சல் முகவரிக்கு என்னால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, என்னால் வர இயலலை, அதனால் எனக்கு ஒரு தேதி தள்ளி கொடுங்க அப்படின்னு மின்னஞ்சலில் கொடுத்துருந்தேன். அதை 16ஆம் தேதி அப்படின்னு கேட்டிருந்தேன். சரி, நீங்கள் 16ஆம் தேதி வர வேண்டாம், இங்கே ஆடிட்டிங் நடக்குது, அதனால் நீங்கள் ஒரு 27ஆம் தேதி, அதாவது 27/11 நீங்கள் வந்து கள ஆய்வு மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இமெயில் ஐடி கொடுத்துட்டு போங்க, நாங்கள் அந்த உங்களுக்கு மெயில் பண்ணிடுறோம், அல்லது உங்களுக்கு தபால் மூலமாகவே நாங்கள் அனுப்பி வச்சுடுறோம், நீங்கள் அனைத்து ஆவணங்களையும் குறித்து கொடுத்துருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அது இன்னும் வெகு விரைவில் வந்து அது சம்மந்தமான கோப்புகள் அனைத்தும் நம்ம கைக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு 1 வீக்குள்ளே கிடைக்கிறதுக்கு சரியான கால அவகாசம் ஒதுக்கியிருக்கலாம். அந்த டேட்டுக்குள்ளே எங்களுக்கு கிடைச்சிரும்.